நம்ம முருங்கைக்காயை வைத்து என்னெல்லாம் செய்வோன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. நம்ம வந்து என்ன செய்வோம்? முருங்கைக்காய் சாம்பார் செய்வோம், முருங்கைக்காய் புளிக்குழம்பு செய்வோம், முரு நான் முருங்கைக்காய் வத்தல், இந்த மாதிரி நிறையா செய்வோங்க. அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி பார்க்க போகலாம். இந்த this video sponsor by S B O Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் தினந்தோறும் ஒரு கூடுதல் வருமானத்தை ஈட்டுவதற்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்முங்க. உங்களுக்கு நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்ட்ராய்டு மொபைல் பயன்படுத்தினால் மட்டும் போதுமானது. உங்களுக்கு இந்த நிறுவனமே ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ண போகிறீங்க, நீ எப்படி வருமானம் எடுக்க போகிறன்றீங்க போகிறத எல்லாமே தெளிவாக இன்ச்சு பை இன்ச்சாக சொல்லி கொடுத்து நம்மளே கொண்டுட்டு போகிறாங்க. வாங்க,
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முருங்கைக்காய் சூப்பை பற்றி நம்ம நம்ம பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் சூப் செய்முறை இங்கே ஒரு எளிமையாக நான் உங்களுக்கு சொல்லித்தர வாங்க. நான் முதல்ல முருங்கைக்காய் ஒரு ரெண்டு சைஸுங்க. அந்த ரெண்டு சைஸு துண்டு துண்டாக நறுக்கி கொள்ளுங்க. அடுத்து ரெண் நாலு கப்பு தண்ணிங்க. இதுக்கு தேவையானது வெங்காயம் ஒன்று, அதை சிறியதாக நறுக்கி கொள்ளுங்க. அடுத்து தக்காளி ஒன்று சிறியது, அதையும் நறுக்கி கொள்ளுங்க. பூண்டு நாலிலிருந்து ஐந்து பற்கள், அதை துண்டு துண்டாக நறுக்கி கொள்ளுங்க. மஞ்சள் தூள் கால் தேக்கரண்டி, மிளகு தூள் அரை தேக்கரண்டி தேவைக்கு ஏற்ப. இதற்கு சீரகம் அரை தேக்கரண்டி, உப்பு சுவைக்கு தேவையான அளவுங்க. இதுக்கு இதுக்கு வந்து நம்ம நெய்யும் பயன்படுத்தலாம் அல்லது எண்ணெயும் பயன்படுத்தலாங்க. கொத்தமல்லி இலை சிறிதளவு அலங்கரிக்க தேவைப்படும். முருங்கைக்காயை நல்லா வேக வைத்து அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளுங்க. அதை மாற்றிவிட்டு அந்த முருங்கைக்காய் தண்ணீரை தனி பாத்திரத்தில் எடுத்து வைத்துக்குங்க. அந்த முருங்கைக்காய் வெந்ததை அது சூடு ஆறின பிறகு அதில் உள்ள சதைப்பது சதைகளை எல்லாம் நாம் ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அந்த சதை தான் நம்ம சதையும் அந்த வெந்த தண்ணீரும் வச்சு தான் நாம் சூப்பு செய்ய போகிறோம். நம்ம இதுக்கு முன்னே என்னென்ன பொருட்கள் தேவையெல்லாம் பார்த்துருக்கோம். இந்த பொருளெல்லாம் ஒன்றோடு ஒன்றாக நாம் இதை ஒரு வடை சட்டியில் இதற்கு எண்ணெய் இல்லை அல்லது நெய் இதை ஊற்றி கடுகு, சீரகம், அப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறமா சிறிதளவு மஞ்சள் தூள், இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று சேர்த்து அதையெல்லாம் நீங்கள் வந்து பொன்னிறமாக வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கிட்டு வாங்க. கடைசியில் அந்த முருங்கைக்காய் வேக வைத்த அந்த சூப்புலேருந்து அந்த காயிலிருந்து எடுத்தோம் இல்லையா, ஒரு சதைப்பகுதி வந்தது, அதையே இந்த சட்டியில் சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு வாங்க. அதுக்கு அடுத்து அந்த முருங்கைக்காய் நம்ம வடித்து வச்சோம் இல்லையா தண்ணி, அதை சேர்த்துங்க. இது நல்லா ஒரு கொதி வந்த பிறகு இதற்கு நீங்கள் சுவைக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு சோதனை பண்ணி பார்த்துட்டு கடைசியாக இருக்கும்போது கொத்தமல்லி தூவி நான் இறக்கிடுங்க. இறக்கிட்டு நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு நம்ம சூப்பு சாப்பிடுவோம் இல்லையா, நம்ம அதுக்குன்னு ஒரு கப்பு மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அதில் இந்த முருங்கை சூப்பை ஊற்றிட்டு அதோட ஒரு முருங்கைக்காய் துண்டு நான் வெந்ததையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து அந்த சூப்போட அந்த கப்பில் அதை ஒரு பீஸ் வந்து நான் போட்டுருங்க. அதை பார்க்கறதுக்கு நம்ம ஒரு அதை இந்த சூப் மட்டும் வச்சா என்ன சூப்புன்னு தெரியாமல் போயிடும் இல்லையா. அதற்காக நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஒரு முருங்கை துண்டு பீஸை வந்து அதில் சேர்த்து வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா கண்ணுக்கு அழகாகவும் தெரியும். இதை சாப்பிடுவதால் நமக்கு எண்ணற்ற சத்துக்கள் அடங்கி இருக்குதுங்க. வந்து முருங்கைக்காயில் வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க, அவ்வளோ சத்துக்கள் அடங்கி இருக்குதுங்க. இதை செய்யறதுக்கு வந்து எட்டு முதல் பத்தே நிமிடத்தில் நான் ரெடி ஆகிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.